Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த சந்தோஷமான நேரத்தில் இன்னொரு சந்தோஷமான விஷயமும் சொல்லி ஆரம்பிக்கிறேன். உங்களோட ரொம்ப பேராதரவில் நான் இப்போ வந்து ஒரு வாட்ஸ்அப் ஆர்டர் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ வந்து வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்கேன். வெப்சைட் ஆர்டர்ஸும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ முத மாதிரி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுறதை விட வெப்சைட்டில் உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும், கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் வெப்சைட்டோட லிங்க்கும் உங்களுக்கு வந்து நான் ஷார்ட்ஸில் கொடுத்துட்றேன். நம்மக்கிட்ட என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது நம்ம ஹீரா ஹெர்பல்ஸ்லன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம். ஹீரா ஹெர்பல் சத்து மாவு மிக்ஸ் இருக்குது. 33 இன்க்ரீடியன்ட்ஸ்னால யூஸ் பண்ணுற சேர்த்து யூஸ் பண்ணுற சத்து மாவு மிக்ஸ் இருக்குது. Heera herbal hair oil, 37 ingredients of Heera herbal hair oil, 35 ingredients of Heera herbal hair wash powder, அப்புறம் 15 varieties of soaps, aloe vera soap, குப்பைமேனி soap, manjistha, goat milk, rose milk soap, neem soap, sandalwood soap, rice flour soap, கஸ்தூரி மஞ்சள் சோப், முல்தானி மட்டி சோப், வெட்பாலை, சார்கோல், கலாஞ்சி, சாக்லேட் காஃபி, நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு 15 வெரைட்டிஸ் ஆஃப் சோப்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே மெல்ட் அண்ட் போர் சோப்ஸ் தான். எதுவுமே வந்து நம்ம காஸ்டிக் சோடா யூஸ் பண்ணி இது பண்ணுற கோல்ட் ப்ராசஸ் சோப் இல்லை. எல்லாமே மெல்ட் அண்ட் போர் சோப் தான். சோப் பேஸ் யூஸ் பண்ணி பண்ணுறது தான். எல்லாமே ஆர்கானிக் முறையில் தான் நாம் யூஸ் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே நம்ம வந்து
இது எல்லாமே நம்ம வந்து
நமக்கு பக்கத்தில் கிடைக்கிற ஆர்கானிக் பொருட்களை கொண்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். நமக்கு பக்கத்தில் கிடைக்கிற ஆர்கானிக் பொருட்கள்னால் முருங்கை இலை, கொய்யா இலை, நொச்சி இலை, துளசி, கரும்பலா, பவளமல்லி, வேப்பிலை, ஜடாமான்சி, பன்னீர் ரோஸ், மறிக்கொழுந்து, வேப்ப எண்ணெய், இது மாதிரி இது எல்லாமே நமக்கு பக்கத்தில் கிடைக்கும் இல்லையா? இது எல்லாத்தையும் வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். எனக்கு பக்கத்தில் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் வச்சு நான் வந்து இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். எனக்கு கிடைக்காத சில பொருட்களை வந்து நான் நாட்டு மருந்து கடையில் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி தான் நம்மளோட ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடர்லேயும் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஷியக்காய், ரீட்டா, பச்சை பயிறு, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை. நம்ம வந்து ஃபோமிங் ஏஜெண்ட்டாக வந்து ரீட்டாவை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதை தவிர்த்து நம்ம வேறு எந்த கெமிக்கல்ஸும் இதில் யூஸ் பண்ணுறதில்ல ஷியக்காய் பவுடரில். இல்லை ஹேர் வாஷ் பவுடரில் வந்து நுர வரல சிஸ்டர், ரொம்ப ஃபோமிங் இல்லை, கிளன்சிங் பண்ணும்போது வந்து ஃபோமிங் அதிகமாக இருந்தால் தான் நம்மளுக்கு நான் அப்போலேருந்து நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு வந்து அப்படி நமக்கு ஃபோமிங் வந்தால் தான் நமக்கு நல்லா கிளென்ஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற ஒரு மனம் வந்து நமக்கு எப்போவுமே இருக்குது. பெண்களோட மனசில் ஒரு விஷயம் பதிஞ்சிட்டா அவ்வளோ சீக்கிரமாக வந்து அதை மாற்ற முடியாது இல்லையா? அது மாதிரி தான் ஃபோமிங் வரும்போது நமக்கு நல்லா கிளென்ஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு மனசு நம்ம எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் இந்த ஷியக்காயில் வந்து அதிகமாக ஃபோமிங் வரல சிஸ்டர். ஆர்கானிக்கில் கண்டிப்பாக ஃபோமிங் கம்மியாக தாங்க வரும். ஆர்கானிக்கில் அதிகமாக எப்படி ஃபோமிங் வரும்? வராது இல்லையா? ஆனால் பார்க்குறேன், இன்ஷால்லா நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நல்லா ஃபோமிங் வர மாதிரி ஃபோமிங் ஏஜென்ட் நம்ம ஆர்கானிக்காக அதே சமயம் நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் நம்ம ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடரில் ஃபோமிங் வர மாதிரி என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்ருக்கேன். இன்ஷால்லா அது கூடிய சீக்கிரம் அதையும் கொஞ்சம் வந்து நம்ம மாற்றலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹெர்பல் ஷாம்புவும் பண்ணலாம். நிறைய பேர் ஷாம்பு தான் கேட்குறீங்க. ஷாம்பு இருக்கா சிஸ்டர், ஷாம்பு இருக்கா சிஸ்டர், எனக்கு ஷாம்பு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷால்லா கண்டிப்பாக நான் ஷாம்புவும் கொடுக்க பார்க்குறேன். ஷாம்புவில் வந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்மளால் ஆர்கானிக்காக செஞ்சு இயற்கையாக செஞ்சு அதை நம்ம கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் இயற்கையாக செஞ்சு உங்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் பார்க்குறேன். நம்மளோட சோப்ஸ் ஐட்டம்ஸ்லேயும் நிறைய சோப்ஸு, குப்பைமேனி சோப், மஞ்சிஸ்தா, கோட் மில்க்கு, இந்த சோப்ஸில் எல்லாமே எல்லா சோப்லேயும் ரொம்ப ஆர்கானிக்காக தான் நம்ம செய்கிறோம். நம்ம இந்த இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது, கோட் மில்க் சோப்பெல்லாம் யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து பிளாக்கிஷ் அந்த டேன் ரிமூவலாக நல்லா ஒரு டேன் ரிமூவலாக நமக்கு செயல்படும். மஞ்சிஸ்தாவில் வந்து உருளைக்கிழங்கு அந்த ஒரு எசன்ஸோடு நம்ம இது சேர்க்கும் போது அந்த நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, டேன் ரிமூவல், கரும்புள்ளிகள் அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போக்கக்கூடிய தன்மை வந்து அந்த மஞ்சிஸ்டாவுக்கு ரொம்பவே இருக்குது. நம்ம சத்து மாவு, ஹீரா ஹெர்பல் சத்து மாவு வந்து கண்டிப்பாக சொல்லணும். நம்ம சத்து மாவில் வந்து 33 வகையான தானியங்கள், சிறுதானியங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ் இது எல்லாமே சேர்ந்தது தான் நம்ம ஹீரா ஹெர்பல் சத்து மாவு மிக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சத்து மாவை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம் சிஸ்டர். நல்ல ஒரு நமக்கு உடம்புக்கு வந்து ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு இடம் கொடுக்கக்கூடிய தன்மை வந்து நம்ம ஹீரா ஹெர்பல் சத்து மாவுக்கு இருக்குது. நம்ம இப்போ வந்து எதுவுமே வந்து ரொம்ப ஆர்கானிக்காகவும் ஹெல்த்தியாகவும் யாருமே நம்ம எடுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நம்மளை சுற்றி அவ்வளோ ஹெல்த்தியான பொருட்கள் இல்லை. நம்மளை சுற்றி பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து நைட் டின்னர் வரைக்கும் எல்லாமே அது என்ன சொல்கிறது, ஃபாஸ்ட்டு மூவிங் லைஃப்பில் எல்லாமே ஃபாஸ்ட்டாகவே இருக்குது. அந்த ஃபாஸ்ட்டாக என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு என்னாச்சு, நம்ம உடம்பு வந்து ஹெல்த் இல்லாமல் ரொம்ப எல்லாருமே நம்ம இப்போ வந்து முதல்லலாம் எங்கேயாவது ஒருத்தர் தான் ரொம்ப குண்டாக இருப்போம், ரொம்ப இதாக இருப்பாங்க. இப்போ எல்லாருமே குண்டாக தான் இருப்போம். மேக்ஸிமம் எல்லாருமே அப்படி தான் இருக்கும். இது எல்லாருக்குமே நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு தான் ரீசன். அந்த ரீசனுக்காக தான் இது நாம் வந்து மறுபடியும் வந்து சில ஆர்கானிக்கான நம்மளை சுற்றி நிறைய ஹெர்பல்ஸ் இருக்குது, நிறைய ஆர்கானிக்கான விஷயம் இருக்குது, நம்மளோட பாரம்பரியமான உணவு வகைகள் எல்லாம் இருக்குது. நமக்கு அந்த காலத்துலலாம் வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் இல்லை. பசங்களுக்கும் சரி நமக்கும் சரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இப்போ ஜங்க் ஃபுட்ஸாகவும் ஃபாஸ்ட் ஃபுட்ஸாகவும் சாப்பிட்றோம். இது எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம், மந்த்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கும் போது நம்ம இந்த ஆர்கானிக் ஐட்டம்ஸ் எல்லாம் அதில் இன்க்ளூட் நம்ம தினம் ஒரு முறையாவது சத்து மாவு மிக்ஸு, ஒரு பீட்ரூட் மால்ட்டு இல்லை கேரட் மால்ட்டு நம்மளோட தினம் அன்றாட ஒரு வாழ்க்கையில் என்னுடைய இதுதான் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. ஆனால் ஏதாவது ஒன்று நம்ம வந்து பழக்கப்படுத்திக்கணும். சிறுதானியமோ இல்லை இந்த ஏதாவது ஒரு அரிசி நம்ம எடுத்துக்கலாம். குதிரைவாலி எடுத்துக்கலாம், மூங்கில் அரிசி எடுத்துக்கலாம், வரகரிசி எடுத்துக்கலாம். அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இந்த நம்மளோட சத்து மாவில் வந்து 33 இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறோம். கம்பு, சோளம், மக்காச்சோளம், கேழ்வரகு, கொள்ளு, பச்சைப்பயிறு, கொண்டக்கடலை, சோயாபீன்ஸ், பார்லி, சாமை, சிகப்பரிசி, கவுனி, கருப்பு கவுனி, கார்போக அரிசி, மாப்பிள்ளை சம்பா, மூங்கில் அரிசி, வரகரிசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து 33 வகையான தானியங்கள் மற்றும் சிறுதானியம், அதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் அது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம செய்கிறோம். அது கூடவே நம்ம வெயிட் லாஸ் கொள்ளு கஞ்சி மிக்ஸ் செய்கிறோம். வெயிட் லாஸ் கொள்ளு கஞ்சி மிக்ஸில் வந்து கொள்ளு, பார்லி, சுக்கு, மிளகு, ஜீரகம் இது எல்லாமே சேர்த்து நம்ம வெயிட் லாஸ்னால் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை அதை கரைக்கும் போது நமக்கு தானாகவே வெயிட் லாஸ் ஆகும். கெட்ட கொழுப்பை கரைச்சி அது கூட நம்ம வாக்கிங் எடுத்துக்கணும், கொஞ்சம் ஃபுட் ஐட்டம் எடுத்துக்கணும். அதெல்லாம் செய்யும் போது நமக்கு தானாகவே கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகும் சிஸ்டர். இது எல்லாமே வெயிட் லாஸ்க்காக, வெயிட் கெயினுக்காக, அதுக்கப்புறம் நல்ல பிரைட் ஸ்கின்னுக்காக beetroot malt, carrot malt, ABC malt, கீரை, முருங்கைக்கீரை, கருப்பு கவுனி உளுந்து மிக்ஸு, இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம வெப்சைட்டில் வந்தாலே அது வந்து நமக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் தேவைன்னு சொல்லிட்டு நாம் பார்த்து எடுத்துக்கலாம். சரியா? நம்ம கூடிய சீக்கிரம் ஒரு ஷார்ட்ஸில் நான் வந்து நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து லான்ச் பண்ணிடுறேன். கூடிய சீக்கிரம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு எல்லாமே என் பசங்களுக்கு எப்படி நான் தயாரிக்க, எப்படி நான் செய்ய ஆரம்பித்தேனோ அதே மாதிரி உங்கள் எல்லாருக்காகவுமே தான் நான் செய்கிறேன். நான் அதில் உங்களுக்கு தனியாக எனக்கு தனியான்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே செஞ்சதில்லை சிஸ்டர். அதனால தான் நிறைய நல்ல ரிவ்யூஸாக எனக்கு நிறைய கொடுத்துட்ருக்கீங்க. ஹீரா ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்கட்டும், ஹேர் வாஷ் இருக்கட்டும், ஆலோவேரா சோப்பு, குப்பைமேனி சோப், மஞ்சிஸ்தா சோப், இந்த சோப் வெரைட்டிஸில் எல்லாத்துலேயுமே நல்ல ரிவ்யூஸ் எனக்கு கொடுக்குறீங்க. உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப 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 நன்றி. அதே மாதிரி என்னோட சேனலையும் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எனக்கு அவ்வளோவா பேச வரல, ஆனால் உங்ககிட்ட பேசி தான் கண்டிப்பாக நான் பேச கற்றுக்குவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னால் முடிஞ்ச நான் நினச்ச வேறு யாரையாவது பேச சொல்லலாமா? அது இல்லை, என்னோடய ப்ராடக்டை நான் தான் சொல்லணும், நான் எப்படி கொடுக்குறேங்கிறது நான் தான் சொல்லணும் இல்லையா? அதனால் என்னோடய பெஸ்ட்டை நான் கண்டிப்பாக சொல்லணும். நான் எப்படி பெஸ்ட்டாக தயாரிக்கிறேனோ அந்த பெஸ்ட்டாக நான் சொல்லணும் உங்களுக்கு அப்படிங்கிறதுனால தான் நானே பேசுகிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் அது கண்டிப்பாக நீங்கள் வந்து பொறுத்துட்டு எனக்கு உங்களோட ஆதரவு கண்டிப்பாக கொடுக்கணும் சிஸ்டர். அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரா ஹெர்பலில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. என்னென்ன ஐட்டம்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலையெல்லாம் எல்லாருக்குமே நம்ம பக்கத்தில் கிடச்சிடாது. கிடைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அவங்கவுங்க யூஸ் பண்ணுங்க. நான் ஒரு முறை யூஸ் பண்ணிட்டு விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நம்மளோட ப்ராடக்ட்ஸ், என்னோட ப்ராடக்ட்னு சொல்லலை, எல்லாருடைய ப்ராடக்ட் யார் தான் யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு ஹெர்பலுக்குன்னு மாறும்போது கண்டிப்பாக நம்ம உடம்பை ஏற்றுக்கிறதுக்கு வந்து ஒரு 2-3 மாதமாவது ஆகும். அந்த 2-3 மாதம் நீங்கள் பொறுமையாக ஒரு ப்ராடக்டை யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணும்போது தான் அந்த பெனிஃபிட்ஸ் வந்து உங்கள் உடம்பு வந்து ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு காட்டும். அந்த அளவுக்கு வந்து நம்ம உடம்பு வந்து ரொம்ப மைன்யூட்டானது. நம்ம உடம்பு சீக்கிரமாக வேற ஒரு பொருளுக்கு மாறாது. அந்த மாறும்போது நாம் வந்து அந்த 2-3 மாதம் அந்த உடம்புக்கு நம்ம கொடுக்கும் போது தான், அந்த பொருளை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும் போது தான் நமக்கு வந்து அந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு ஐயோ நமக்கு ரிசல்ட் கிடைக்கலையே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் 100 கிராம் அவாய்ட் பண்ணுறதே அதனால தான். நிறைய பேர் கேட்பீங்க, 100 கிராம் ஹேர் ஆயில் இல்லையா சிஸ்டர், 100 கிராமில் இல்லையா, 100 ml இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நான் 100 கிராம் 100 ml எதுலேயுமே யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரமாக ரிசல்ட் அதில் கிடைக்காது. அதனாலேயே நம்ம வந்து அந்த 100 கிராம் தவிர்த்துட்டு 200லேருந்து தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்கள் கண்டிப்பாக ஒரு 2 to 3 months use பண்ணுங்கள். தொடர்ந்து யூஸ் பண்ணும் போது தான் நம்மளோட முடிக்கு அந்த என்ன பெனிஃபிட் கிடைக்கணுமோ அது கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிக்கும். பேபி ஹேர்ஸ் க்ரோ ஆக ஆரம்பிக்கும். நம்ம ஹெல்த்தும் வந்து பழையபடி நமக்கு திரும்புறது நம்ம கண்கூடாவே நல்லாவே பார்க்கலாம் சிஸ்டர்.
சின்ன குழந்தைங்களுக்கு, புதுசாக ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கெல்லாம் கருப்பு உளுந்து கஞ்சி மிக்ஸ் எல்லாம் ரொம்ப நல்ல விஷயம் நம்ம உடம்புக்கு. நம்ம வந்து பாரம்பரியத்துக்கும் நம்மளோட பழமைக்கும் மாறுறது ரொம்ப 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 இந்த காலகட்டத்துக்கு அவசியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம தலைமுறை வந்து அடுத்த கட்டம் யாருமே அதிகமான நோயாளிகளாக மாறாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. நம்ம குழந்தைங்கள பாதுகாத்து வளர்க்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்குது சிஸ்டர்ஸ். நீங்கள் எல்லாருமே நான் செய்கிற பொருட்களை தான் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசலை. நாம் நம்மளோட வீட்டில் ஒரு சிறுதானியமோ ஒரு சத்து மாவோ ஒரு ஹெர்பல் ஐட்டம்ஸோ நம்ம வச்சு யூஸ் பண்ணும்போது நமக்கே கொஞ்சம், ஓ நம்ம லைஃப் கொஞ்சம் நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறோம், நம்ம ஹெல்த்தியான வெர்ஷனுக்கு கொஞ்சம் மாறி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவமும் ஒரு என்ன சொல்கிறது அந்த ஒரு இதுவும் நமக்குள்ளார கெத்தும் நமக்குள்ளார இருக்கும். நம்ம குழந்தைங்கள நம்ம சரியாக தான் வளர்க்குறோம், நம்ம குழந்தைங்கள நம்ம ஹெல்த்தியாக தான் வளர்க்குறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு சந்தோஷம் நமக்குள்ளார கண்டிப்பாக இருக்கும். நம்மளோட அடுத்த தலைமுறையை சத்துள்ளதாக, தெம்பாக, ஆரோக்கியமாக வளர்க்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்குது சிஸ்டர். அந்த பொறுப்பை நம்ம கண்டிப்பாக தட்டி கழிக்காமல் நம்ம கண்டிப்பாக வந்து நம்மளோட பொறுப்பை நாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன், ரொம்ப எக்ஸ்பிளைனும் பண்ணிட்டேன் உங்களுக்கு. இந்த herbal hair oil, hair wash powder, சத்து மாவு மிக்ஸ் இது எல்லாமே நம்மளோட ஹீரா ஹெர்பல் வெப்சைட்டில் நான் கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ணுறேன். லான்ச் பண்ணிவிட்டு ஒரு ஷார்ட்ஸில் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே அதை எல்லாருக்குமே கொடுக்குறேன். உங்கள் எல்லாருடைய பேராதரவும் எனக்கு கண்டிப்பாக கடைசி வரைக்கும் கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்னோட ரெக்வெஸ்ட் உங்கள் எல்லாருக்குமே. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thank you.